அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. தீராத கடன் தீர, தீராத பணத்தட்டுப்பாடு நீங்குவதற்கு, வறுமை நீங்குவதற்கு, தரித்திரம் நீங்குவதற்கு, அடகு வைத்த நகையை மீட்பதற்கு அருள் தரும் ஆதிவராகி வசிய தூபம். இந்த தூபத்தை நாற்பத்தெட்டு நாட்கள் பயன்படுத்தணும். இந்த தூபத்தை நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்கள் எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையும் வராகி தேவியின் அருளால் நிச்சயமாக தீரும். இந்த தூபத்தின் விலை கால் கிலோ ரூபாய் ஐநூற்றி ஐம்பது, தபால் மற்றும் பேக்கிங் செலவு ரூபாய் அறுபது சேர்த்து அறுநூத்தி பத்து அனுப்பணும். இந்த தூபத்தை பற்றிய விளக்கம் உங்களுக்கு தேவையெனில் nine three double four six nine two zero four two nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். இந்த தூபம் வாங்கும் முறை, உபயோகிக்கும் முறை, பணம் செலுத்தும் முறை எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலம் சொல்லித்தரப்படும். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன்.